உறவுகளுக்கு வணக்கம். 2 நாளைக்கு முன்னாடி வந்து மதுரையில் வந்து மெண்டல்கள் மாநாடு நடந்துச்சு. ஏன் மெண்டல்கள் மாநாடுனா அது அவங்களே சொல்கிறாங்க. ஒரு பையன் சொல்கிறான், ஸ்டாலின் வந்தால் மண்டையில் அடிப்போம், உதயநிதி வந்தால் மண்டையிலே வெட்டுவோம் அப்படின்றான். எங்கள் ஓட்டு வந்து விஜய்க்கு தான், நாங்கள் வந்து சூடான சுண்டல், விஜய் ரசிகர் ஃபுல்லாக மெண்டலு. யார் அவன்? விஜய் ரசிகரே சொல்கிறான். இப்போ பக்கத்தில் பின்னாடி துண்டு போட்டுக்கிட்டு நிற்கிறாங்க. அவங்க கட்சி துண்டு மாதிரி ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்களே கட்சின்னு ஒன்று, மெண்டல்கள் கட்சி. இன்னும் மெண்டல் கட்சின்னு தான் சொல்லணும். மெண்டல் கட்சின்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்காங்க இல்லை, அந்த மெண்டல் கட்சியில் பின்னாடி ஒரு 4-5 பேர் துண்டு போட்டு நிற்கிறான். அந்த கட்சியோட துண்டு போட்டு. இந்த பையன் சட்டையே இல்லை, அவன் டவுசர் இருக்கான்னு தெரியலை, ஏன்னா இவ்வளவு தான் எடுத்திருக்காங்க. எடுத்ததில் பார்த்தா அவன் சட்டையே இல்லாமல் அவன் சொல்கிறான், வெட்டுவென்றான். யாரை? முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும். எவ்வளோ உங்களுக்கு திமிரு இருக்கேன்டா லூசு பயலுகளா, கிறுக்கைங்க தானடா. அதனால தான் உங்களுக்கு சாப்பாடே போடாமல் அவன் வச்சுருந்துருக்கான். எவனா மாநாடுல சாப்பாடு கொடுக்காம பார்த்துருக்கீங்களா? பச்சை தண்ணியை மாத்திரம் கொடுத்தா. ஏன்னா இவங்க நம்மகிட்ட இருக்க லூஸு, இவங்க சும்மா வந்து கிடப்பாங்க, சோறு இல்லைனாலும் 2 நாளைக்கு அங்கனே கிடப்பாங்க, செத்தா சாகுறாங்கன்னு நினச்சிட்டேன். கீழே நடக்கிற அந்த கீழே விருப்பம் இல்லை, அதை தூக்கி மேலே வெயிலுக்கு பிடிச்சிக்கிட்டு நிற்கிறாங்க. எந்த கிறுக்கானா அது? வெயிலில் மாநாடு நடத்துவாங்களா? நம்மளே ஒரு கடைக்கு ஒரு இடத்துக்கு போகிறோம், ஒரு இடத்துக்கு போனால் வெயில், சரி வெயில் தாளட்டும் போய் சாயந்தரம் போகணும்னு நினைப்போம். இல்லை போன உடனே பக்கமாக இருந்தால் போவோம். எவனா போய் 2 மணி நேரம் 3 மணி நேரம் வெயிலில் போய் நிற்கிறதுக்கான போவானா? காலையிலேருந்து சாயந்தரம் வெயிலில் சாயந்தரம் வரையும் எவனா வெயிலில் நிற்பானா? ஏன்டா உங்களுக்கு ஒரு தக்காளி சாதம் தயிர் சாதம் நீங்கள் சொன்ன, நீங்கள் எத்தனை ஒரு 100 ரூபா டிக்கெட்டை கொடுத்து 500 ரூபா 2000 ரூபா எல்லாம் கொடுத்து பார்த்தீங்கல்ல. அவன் எத்தனை கோடி வச்சுருக்கான், காசு இல்லாத ஆள் கட்சி ஆரம்பித்தாலும் பரவாயில்ல, அவர் மாத்திரம் ஏசியிலேருந்து வந்துடுவார். இந்த இவங்களை ஃபுல்லாக கொண்டு போய் வெயிலில் போட்டு அதில் மயக்கமாகி ஒரு பையன் இறந்து போயிட்டான். மிஞ்சி போனால் அந்த பயலுக்கு பார்த்தா முகத்தை பார்த்தா ஒரு 22 வயசுக்குள்ளே தான் இருக்கும், 22 வயசுக்குள்ளே தான் இருக்கும். இப்போ விஜயை பெற்ற மாதிரி தானே அவங்க அந்த தாய் பெற்றிருப்பாங்க, விஜய் அம்மா பெற்றிருக்காங்கல்ல விஜயை, அதே மாதிரி தானே அந்த பயலோட ரஞ்சனா என்னமோ அந்த பையன் பேர், அவனே அந்த அம்மா அப்பா பெற்றிருப்பாங்க. இன்னைக்கு இறந்து போயிட்டான்ல அந்த பையன். புட்டுக்கு வேற பாருங்க, கூட்ட நெரிசலில் பசி மயக்கத்தில் இறந்து போயிருக்கான். எவ்வளோ பெரிய கொடுமை பாருங்க. அவன் 22 வயசு போய் எத்தனை படம் அவனுக்கு சூறட்டு விட்டிருப்பான், எத்தனை படத்தை போய் இந்த தெருவில் நின்று பார்த்து பாலாபிஷேகம் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு அங்கிட்டு அந்த கட்சிக்கு அந்த இவங்க கூட போனீங்கன்னா எங்களுக்கு ரொம்ப மனசு ரொம்ப வேதனையாக இருக்குது. இப்படி இப்படி கொண்டவெல்லாம் தமிழ்நாட்டுக்குள்ளே முட்டாளுகள்லாம் இருக்காங்களா? அது அவங்களே சொல்லுவாங்க இருங்க, சூடா சுண்டல் விஜய் ரசிகர்னா மெண்டலாம். இது அவனே சொல்கிறானுங்க. ஒரு கட்சிகள் இருந்துக்கிட்டு இருக்கான், இதை ரசிக்கிறாங்களே, பின்னாடி இருக்கிறவன் சிரிச்சுக்கு நிற்கிறான். இது அவன் மேலே இப்போ வழக்கு வராதா? நிச்சயம் வழக்கு வரும், வழக்கு வரும். நீ அவன் போய் உள்ள வளர்ப்பேன், அவங்க தாய் தப்பன் போய் ஜாமீன் எடுக்க வேண்டியதான். ஏன்னா முதலமைச்சரையும் துணை முதலமைச்சரையும் வெட்டுவேன்னு சொன்னால் விட்டு வைப்பாங்களா? அவங்களே போட்டு அந்த காணொலி எடுத்து பண்ணிட்டாங்க. அதை எடுத்து போட்டிருக்கேன் பாருங்க, ஒருத்தன் மைக்கை வச்சு எடுத்திருக்கான். அவன் யதார்த்தமாக ஒருத்தன் வீட்டுக்குள்ள உட்காந்து ஒரு மெண்டல் பேசி பேசியிருந்தா பரவாயில்ல, 4-5 கட்சி பேர் இருக்காங்க. அதுக்கு பக்கத்தில் சட்டையே போடாமல் அவன் சட்டை போடுற சட்டை மாத்திரம் போடலன்னு தெரியுது. அவன் என்ன எப்படி விட்டுருக்கான்னு தெரியல. அவன் சொல்கிறான் அந்த வார்த்தையை. அதனால தான் உங்களுக்கு சோறு போடாமல், ஏன்னா இவங்க இப்படிலாம் மெண்டல் தானே உங்கள் ஆளு நினச்சிருக்கான். அதனால தான் சோறு எங்கேயா பார்த்துருக்கீங்களா? இதே அதிமுக திமுக எங்கேயா மாநாடு நடக்கும்போது உணவுன்றது எதையோ, திமுகன்றது இன்றைக்கி தரமான உணவுகள் கொடுத்தாங்க. கீழே இங்கே யாருக்கு என்ன மேலே இருக்க என்ன சாப்பாடோ அதே மாதிரி தான் கீழே இப்போ மதுரையில் நடந்த பொதுக்குழு கூட இருக்கட்டுமே, அவ்வளோ பேர் ஓட்டுநருக்கு கொண்டு கூட அங்கே வந்தால் இன்றைக்கி உள்ள ஒரு 20 வெஞ்சனத்தோட காட்டுக்கறி மட்டனு சிக்கனு எல்லாம் சொன்னால் இதே மாதிரி தான். நீங்கள் அந்த அளவுக்கு செய்ய வேணாம்டா, அந்த அளவுக்கு உங்களுக்கு மனசு இல்லைனாலும் ஒரு தயிர் சாதம் தக்காளி சாதம் கொடுத்துருக்கலாம்ல. அப்படி கொடுத்துருந்தா அந்த பையன் பசியில் இறந்துருக்க மாட்டான்ல. வெறும் தண்ணியை கொடுத்துருக்கானுங்க. அந்த தண்ணியை சில பேர் கிடைக்கலன்னும் போது இது எவ்வளோ பெரிய கிறுக்கு. இதில் உங்களுக்கு என்னடா பெருமை இருக்குது? கிறுக்குமே என்ன மெண்டல்னு சொல்கிறது பெருமையாடா? இதில் வேறு சொல்கிறான், இது எங்களுக்கு சேரெல்லாம் இங்கே யாரும் கொடுக்க மாட்டேங்கிட்டாங்கன்னு. ஏன்டா சேர் உங்களுக்கு எப்படா கொடுப்பாங்க? நாக்காளி எப்படா கொடுப்பாங்க? அந்த இருக்கையை எப்படிலாம் உடச்சி போட்டு வச்சிருக்கியே. அந்த இருக்கையை எப்படிலாம் 10,000 நாக்காளி இருக்கைன்றான் உடச்சி போட்டது மட்டும். அப்போ நீ ஒரு 50,000 நாக்காளி போடுறீன்னா அதில் 10,000 உடச்சிட்டீன்னா அவன் எப்படி நாளைக்கு பண்ணால் எவன் நாக்காளி கொடுப்பேன்? கொடுத்தவன் அடுத்த இதே இப்போ எந்த கம்பெனியில் எடுத்தில அவன் திருப்பி கொடுப்பானா உங்களுக்கு? அவன் 10 ரூபாய்க்கு வாடகை, 5 ரூபா 10 ரூபாய்க்கு வாடகை கொடுப்பாங்க. ஒரு 200 300 ரூபா அந்த சேர் இருக்கும். அந்த 300 ரூபா சேரை நீங்கள் உடச்சி போட்டு போய் நீ 10,000 சேருக்கு நீ காசு கொடுப்பியா? நீ முத போய் அவனை எப்படி உன்ட்ட வாங்குறது, எப்படி கொடுப்பான்? அது தெரிய வேணாமா? கிறுக்கங்க அவங்க தொற்றக்கூடாதுன்றக்காண்டி ஆயில தடவி இருக்காங்கங்க. விஜயை போய் தொட்டா அவர் என்னமோ சொல்லுவாங்க அந்த காலத்தில், தொட்டா தீட்டு போட்டுன்ற மாதிரி. அப்போ பாருங்க, இவங்க இப்பயே இவன் ஒரு ரசிகராக இருந்து அவன் படத்தை தெரு தெருவில் பார்த்து அவன் என்ன இன்னும் கட்சியில் ஒரு எம்எல்ஏ கூட ஆகலை, சட்டமன்ற உறுப்பினர் கூட சரியாக ஆகலை. இன்றைக்கி தான் கட்சியை ஆரம்பிச்சிருக்கேன். எத்தனை நீ இடத்துல இடத்துல நின்று அவர் கட்டுத்தோவார் எத்தனை பேருன்னு தெரியும். அதுக்கு முன்னாடியே எவனும் இல்லையா? ஏன் இதே முதலமைச்சர் இருந்தே போகிறாரு, நடந்து போகிறாரு. அப்போ என்ன தெரியுது? அப்போ கிறுக்கைங்க கூட தான் நீங்கள் இருக்கீங்கன்னு தெரியுதா? ரசிகர் மெண்டலுங்க அவங்க. மெண்டலுன்றது நான் முதல்ல பார்த்துல அவங்களே சொல்கிறாங்க இல்லைங்க. இன்னும் சில பைத்தியமே தன் பைத்தியம்னு சொன்ன மாதிரி அவங்களே சொல்கிறாங்க பாருங்க. அதுக்கு ஒரு அடமொழி, சூடான சுண்டல் விஜய் ரசிகர்னா மெண்டலுன்றேன். இப்போ சமூக வலைத்தளங்கள் ஃபுல்லாக அந்த காணொலி தான் இருக்குது. இன்றைக்கி அதுக்குள்ளே இப்போ இன்றைக்கி தான் நான் நிறையா பார்க்குறேன். நான் அநேகமாக இன்றைக்கி நைட்டு அவன் கைது பண்ணுவேன்னு நினைக்கிறேன். கைது பண்ணணும், இல்லைன்னா இந்த மெண்டல் பயில்களை போட்டு கைது பண்ணாத்தேன் நாளை பின்ன இதே மாதிரி வந்து எந்த இடத்த பொதுத்தளத்தில் இதை பேசுகிற பெருமையாக நினச்சி பேசுகிறானுங்க. உங்களுக்கு எப்படா இருக்கை கொடுப்பாங்க? எப்படி இருக்கை கொடுப்பேன்? நாளைக்கெல்லாம் நீங்கள் தயவு செய்து விஜய் ரசிகர்களோட யாராவது தாய் தகப்பன்லாம் அதை பார்த்தீங்கன்னா உங்கள் பிள்ளைகளை அனுப்பாதீங்க. இல்லை அனுப்புனீங்கன்னா கொஞ்சோண்டு சோறை கொடுத்தாதான் அனுப்புங்க. ஏதோ கட்டிச்சோறுன்னு கட்டுவாங்க, டிஃபன் பாக்ஸில் கட்டா இப்படி செத்து போயிடாதடா, இப்படி சாங்கி சாப்பிடவா சொல்லுங்கடா, தண்ணி பாட்டில் கொடுத்து அனுப்புங்க. ஏன்னா அவங்க சோறு போட மாட்டாங்க.
இவங்க சாகடிக்கணுன்றக்காண்டி தான். அதனால தான் விஜய் அதுக்கு முன்னாடி திட்டமிட்டு சொல்லியிருக்காப்புல, தாய்மார்கள் வந்து கர்ப்பிணிகள்லாம் வர வேணாம், வயதானவர்கள் வர வேணாம். என்ன அர்த்தம்? இவங்க எப்படிலாம் பட்னியாக கடந்து சாக போகிறாங்க. இவங்க என்ன சொல்லியிருப்பாங்க, இளவட்ட பயிலனா ஒரு நாளில் சாக மாட்டாங்க, வயசானவங்கன்னா 2 மணி 3 மணி நேரத்தில் மயக்கமாகி தள்ளு முள்ளுனா செத்துருவாங்க. ஏன்டா இது என்ன மாற்றுக் கட்சிக்காரன் வந்து உள்ளே புகுந்துட்டானா? நீங்கள் தானடா வரிய, நீங்கள் தானடா கூட்டத்துக்கு போறிய, உட்காந்து பாருங்கள் என்ன பேசுகிறானுங்க. ஏதாவது மாநாடுல பார்த்துருக்கீங்களா நீங்கள்? மாநாடுனா நல்ல ஒரு நல்ல பேசக்கூடிய ஆளுகளை கூட்டு வந்து நல்ல கருத்துக்களை பேசி நம்ம வந்தால் என்னென்ன செய்ய போகிறோம், மக்களுக்கு என்ன திட்டம் கொடுக்க போகிறோம் அப்படின்றது ஒரு வழி நடத்துகிற மாதிரி அன்றைக்கி பேசுவோம். 2 நாள் 3 நாள் நடக்கும், ஒரு நாள் கூட நடந்துட்டு போகுதுல்ல. 3 மணி நேரம் எந்த மாநாடாக நடந்து பார்த்துருக்கீங்களா? 3 மணி நேரம் இல்லை, அது மொத்தமே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நடந்துட்டு. விஜய் ஒரு 35 நிமிஷம் பேசியிருக்காப்புல, இன்னும் ஒருத்தன் இங்கே ஒரு 2-3 பேர் ஒரு 5-5 நிமிஷம், மொத்தமே 1 மணி நேரம் தான் நடந்திருக்கும் போல அந்த மாநாடு. ஐயா எப்படின்னு தெரியல. அது அதை கிட்டத்தட்ட ஏன்னா வெயிலில் நடத்துவானா மொதல் மாநாடு, மாலை நேரத்தில் தான். ஏன் மாலை நேரத்தில்? ஏன் விஜய் வரமாட்டாரா? அவருக்கு ஒரு நாளைக்கு அவர் குடிக்காமல் இருக்க முடியாதோ? ஏன் சொல்கிறாங்க சாயந்தரம் 6 மணிக்கெல்லாம் அவர் குடிச்சிருவார் கரெக்டாக, அதனால் 6 மணிக்கு போகணும்ட்டு. அதை உடைக்கிற காட்டியாவது 6 மணிக்கு மேலே நடத்துங்களாடா கூட்டத்தை. எங்கள் விஜய் 10 மணிக்கு மேலே தான் குடிப்பார் அப்படின்ட்டு. கிறுக்கங்களா இருக்கி, எவ்வளவு கிறுக்கங்களாக இருப்பிய நீ? இவங்க கிறுக்கங்கெல்லாம் உங்கள் வீட்டோட வச்சுக்கோங்க. பொதுத்தளத்தில் வந்து அண்ணன் உதயநாராயணன் பேசுகிறது, முதலமைச்சர் அப்பா ஸ்டாலின் அப்பா பேசுகிறது, இதெல்லாம் வச்சுக்கிட்டு வச்சுக்கோங்களேன். எங்கனே பார்த்தோம்னா பலர் அவன் வேற ஒன்றும் செய்ய மாட்டான், உங்களை மாதிரி வெட்டியும் குத்தணும்னு 4 அறை பட்டார் பட்டார்னு ஒரே அறையில் விழுகிற மாதிரி அறைவான் பார்த்துக்குங்க. ஏன்டா என்ன ரெவடித்தனம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா நீங்கள்? கேட்குறதுக்கு என்னமோ சொல்லுவாங்கல்ல, ஏய் பூயின்றியா ஒரு அறை அரைஞ்சு வச்சுக்கோங்களாடா, தாங்க மாட்டேன்னு வச்சுக்கோங்க. என்னடா நோக்கம் உங்களுக்கு? நாடா உங்களை நல்லா தாய் தப்ப உங்களை படிக்க வச்சுருப்பாங்களடா. படிச்சியேன்னா நீங்கள் என்ன பேசுகிறேன்னு கூட தெரியாமல் பேசுவீங்களா? இந்த சட்டையை ஆனால் அவன் சொல்லுவாங்கல்ல, ரோட்டில் சட்டையெல்லாம் கிழிச்சு போட்டுட்டா தெரியாது, இவங்க கிழிச்சு போட்டுக்கிட்டு தான் திரியிறாங்க. சட்டையே இல்லாமல் வந்து 4 பேத்துக்கு முன்னாடி நிற்கிறானாங்க, வந்து 10 பேத்துக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு அதை நீ எடுத்து போட்டுதுன்னா மெண்டலுன்றது நாங்கள் அவனை மெண்டல்னு கூட சொல்லிக்கிறல, நான் மாத்திர மெண்டல்னா கூட பரவாயில்ல. அவன் சூடான சுண்டல் விஜய் ரசிகர் ஃபுல்லாக மெண்டலுன்றான். ரசிகர் ஃபுல்லாக நாங்கள் மெண்டல் தான்டா. அதனால தானே வீட்டுக்கு ஒரு தாய்க்கு ஒரு பால் வாங்கி கொடுக்க மாட்டாங்க, ஒரு தாய் தகப்பனுக்கு பிறந்த நாள்னா ஒரு சேலையை வெட்டி எடுத்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் அந்த விஜய் படம் வந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அங்கே போய்கிட்டு கட் அவுட் வைக்கிறது, பால் ஊற்றுறது, அதை கலக்கி மோரா கொடுத்தீங்கன்னா 4 பேத்துக்கு வெயிலுக்கு அது கொடுத்துருப்பான். அவன் எத்தனை குடம் பால் ஊற்றிருப்பான் அந்த மெண்டல் பயலுக. அவங்களுக்கு ஒரு மோராக கொடுங்களடா, சோறு போடலைன்னா கூட ஒரு மோரை கொடுத்துருந்தா கூட அது ஒரு மணி நேரம் தள்ளி கொடுத்துருக்கும். இதை கூட செய்யக்கூடாது. இவங்களை வெக்கம் இல்லாமல் இவங்க வேறு 2026 அங்கே தான் வரும் சிங்கம். அந்த அம்மையாருக்காக எப்படி போய் நின்றுன்னு தெரியாது. நீ சிங்கமாக விஜய் பூனைக்குட்டியான்றது எங்களுக்கு தெரியும். இங்கே பமீர் மேடையிலேருந்து என்ன நடிச்சுக்கிட்டே இருக்க, நீ வேணா பாரு 2026 தோற்று திருப்பி இதே சினிமா துறைக்கு போய் இதே யாராவது முக்கியமான ஆள்கிட்ட போய் எனக்கு ஒரு பட வாய்ப்பு கொடுங்கன்னு நிற்கலைன்னா பாரு மாறு, நீனா உன் தலையில் மண்ணள்ளி போட்டுக்கிற மாதிரி சொல்லுவாங்கல்ல, தலையில் தானாக மண்ணள்ளி போட்டுக்கிட்ட மாதிரி. எவனை சங்கி பயலுக்கு அவன் 1000 கோடி 5000 கோடி கொடுக்குறான்றக்காண்டி இந்த மாநாடுக்கு அவன் எவ்வளோ கணக்கு ஆப்ச்சான்னு தெரில. ஒரு தயிர் சாதம் தக்காளி சாதம் கூட போடியல. ஆனால் பிஜேபிட்டு இதை சொல்லி எத்தனாயிரம் கோடி வாங்கினான்னு தெரியல.
வாங்கிக்கிட்டு இவன் அமைக்கிட்டு போயிடுவான். ஏன்னா அவன் சொல்லிட்டாங்க, நீ 10 படம் என்ன ஒரு 50 படம் நடிப்பியாப்பா, அந்த 50 படத்துக்கு காசை நாங்கள் தரோம், நீ கட்சியை ஆரம்பி, வாரதை பின்னாடி பார்த்துக்குருவோம், அப்படி இல்லைன்னு தோத்த நீ போய்கிட்டு நாங்கள் அந்த கட்சியை எங்களோட பிஜேபியில் இணைச்சி விட்டுரு. அதான் அவங்களோட நோக்கம். வேறு மாநிலத்தில் என்ன நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம். ஜெயிச்ச கட்சி ஆரம்பித்தவெல்லாம் நடிகர்லாம் எப்படி போய் சேர்ந்துட்டு போயிட்டேன், மாற்றுக் கட்சியில் இணைஞ்சிட்டு சேர்த்து விட்டு போயிட்டாங்கன்ட்டு. அது பிஜேபி அடுத்து இந்த வேலைகளை பார்க்குது. இதை சங்கிகள் கூட சும்மா, ஆனால் வெளிப்படையாக நாங்கள் சங்கிகளோட ஆதரிக்க நான் சொல்ல முடியும். அதனால் அவர் திமுக ஒரு 10 அடியில் நாங்கள் 2 அடி. மோடி ஐயா மோடி ஜி, இவர் ஐயா ஸ்டாலின் அப்பா பார்த்தா அங்கிள், தெம்முரு நீ உடனே நாங்களாம் இனிமேல் அங்கிள்னு சொல்லணுமோ? இதில் வேறு தமிழ்நாட்டுக்கு தமிழ் உயிர் இதெல்லாம் பேசிக்கிட்டு தமிழில் ஒன்று சொல்ல தெரியாது. ஒரு பெரிய வேறு வேறு அமெரிக்காவிலே பிறந்து வெளிநாட்டுகளிலே வாழ்ந்து வந்தார். இங்கே சித்தப்பா பெரியப்பா அப்பா அம்மா எல்லாம் சொல்ல மாட்டார், அங்கிள் டாடி மம்மி. ஏன்னா மானங்கட்ட பயலுகளா நீங்களாம். அப்புறம் இங்கே தமிழ்நாட்டில் கட்சி வைக்காதீங்கடா, போய் ஏதாவது ஒரு நாட்டில் கட்சி ஆரம்பிச்சுக்குங்க. அங்கே போய் அங்கிள் அப்படின்னு சொல்லுங்கள், டாடி மம்மி டாடி அப்படின்னு சொல்லிக்கோங்க, ஏதாவது சொல்லிக்கிட்டு போங்க. இங்கே தமிழ்நாட்டில் நீங்கள் தமிழில் பேசுங்களடா, தமிழே தெரியலைன்னா பொத்திக்கிட்டு போங்கடா, கிறுக்கு பயலுகளா, மெண்டல் பயலுகளா, நீங்களே ஒத்துக்கிறீங்க மெண்டல் பயலுகளா.